பிரான்சில் பரபரப்பாகும் அரசியல் களம். எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மை பெறாவிட்டால் ஏற்படவுள்ள நெருக்கடிகள். பிரான்ஸ் முழுவதும் இன்று நடைபெற்று வரும் இரண்டாவது சுற்றிலும் தீவிர வலதுசாரிகளுக்கே பெரும்பான்மை வாக்குகள் கிடைக்கும். ஆனால் அறுதி பெரும்பான்மை கிட்டுவது ஐயமே என்பதை இறுதி நேர கணிப்புகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் வாக்களிப்பில் எந்த கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டாலோ அல்லது கட்சிகளுக்குள் பொதுவான இணக்கப்பாட்டுடன் ஒரு கூட்டணி அரசு அமைக்கின்ற வாய்ப்புகள் எட்டப்படாவிட்டாலோ அடுத்து நடக்கும் என அரசியல் அவதானிகள் ஆலோசித்து வருகின்றனர். நாட்டை கொண்டு நடத்துகின்ற அரசாங்கம் ஒன்றை அழைக்க வேண்டிய அதிகாரமிக்கவரான அரசு தலைவர் மேக்ரோனுக்கு முன்பாக உள்ள தெரிவுகள் என்னவாக இருக்கும் என கேள்விகள் எழுந்துள்ளன. நாடாளுமன்றத்தை பொருத்தமற்ற ஒரு தருணத்தில் திடீரென கலைத்து நாட்டில் அரசியல் ஸ்திரமின்மையையும் குழப்பங்களையும் ஏற்படுத்திவிட்டார் என்ற பரவலான குற்றச்சாட்டுக்கு இலக்காகியுள்ள மேக்ரோன் பதவி விலகி புதிய தேர்தலுக்கு வழிவிடுவது ஒரு தெரிவு. ஆனால் அது அவர் முன் உள்ள இறுதி தெரிவாகவே இருக்கலாம். அரசமைப்பின்படி அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை அதிகாரத்தில் நீடிக்க எந்த தடைகளும் இல்லை. புதிய பிரதமர் ஒருவரை நியமிப்பதற்கு அதிபருக்கு எவ்வித கால அவகாசமும் கிடையாது. தற்போதைய பிரதமர் கேப்ரியல் அட்டால் பதவி விலகும் கடிதத்தை சமர்ப்பித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவரது தலைமையிலான அரசாங்கத்தை அடுத்து சில வாரங்களுக்கோ அல்லது மாதங்களுக்கோ நாட்டின் நாளாந்த நடவடிக்கைகளை கவனிப்பதாக பதவியில் நீடிக்க மேக்ரோன் அனுமதிக்கலாம். பாரிஸில் நடைபெறவிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளது முக்கியத்துவம் கருதியும் இருமாத கால கோடை விடுமுறையை காரணம் காட்டியும் புதிய பிரதமர் நியமனத்தை அதிபர் தள்ளி வைக்கக்கூடும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. அடுத்த தெரிவு கூட்டணி ஆட்சி ஒன்றை நிறுவ அதிபர் எடுக்கக்கூடிய முயற்சி. அறுதி பெரும்பான்மை பெறக்கூடிய பல கட்சி கூட்டணி ஒன்றை கட்டி எழுப்புவதற்கு பொறுப்பான ஒருவரை அரசு தலைவர் நியமிக்க முடியும். உதாரணமாக தீவிர வலதுசாரிகள் ஆட்சி அமைக்க வலுவற்ற நிலையில் இருக்கும் பட்சத்தில் இடதுசாரிகளில் ஒரு பகுதியினரும் மேக்ரோனின் ஆளும் கட்சி அணியும் வலதுசாரிகளில் ஒரு பிரிவினரும் இணைந்த கூட்டணி. அரசியல் கட்சிகளில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை தவிர்த்துவிட்டு பல்வேறு துறைகளிலும் இருக்கின்ற நிபுணத்துவம் மிக்கவர்களை தெரிவு செய்து முக்கிய அமைச்சு பொறுப்புகளை வழங்கி அமைச்சரவை ஒன்றை நியமிக்கலாம். இந்த முறைமைக்கு நாடாளுமன்றத்தில் உள்ள கட்சிகள் அனைத்தும் இணங்க வேண்டும். பொறிமுறை அரசுக்கான உறுப்பினர்கள் சிவில் சமூகம், சிவில் நிர்வாகத்துறைகளில் இருந்து தெரிவு செய்யப்படுவர். உதாரணமாக பிரான்ஸ் தேசிய வங்கியின் ஆளுநரிடம் நிதி அமைச்சு பொறுப்பு ஒப்படைக்கப்படலாம். சமீப காலங்களில் இத்தாலியில் இதுபோன்ற பொறிமுறை அரசாங்க பதவியிலிருந்து வந்துள்ளது. எது எவ்வாறாயினும் இன்றைய வாக்களிப்பை அடுத்து தெரிவாகக்கூடிய நாடாளுமன்றத்தை அடுத்த ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு முன்பாக கலைக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.